எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை அன்று பரிவோடு வந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் குறிப்பு: தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். யோகம் சித்த நாம யோகம். கர்ணம் கவளவ கர்ணம். சந்திராஷ்டம் கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் புதன் பகவான், குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கடக ராசியில் சூரிய பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பில் வீடு வாங்குறது பார்த்தோம். சம வழக்குகள் நடந்தால் எப்படி முடிகிறதுனா ஜோதிட குறிப்பு கடந்த வாரத்தில் பார்த்தோம். இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு தெய்வ அனுகூலம் உள்ளான நட்சத்திரங்கள் இதெல்லாமே நம்ம வந்து குறித்து கொடுத்துருக்குறோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் விற்கிறதுக்குன்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஸோ எந்த இடம் விற்கணுமோ ஓகேங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போய் நீங்கள் வந்து கையை வச்சு நல்லா தொட்டு கும்பிடுங்க. இந்த இடத்த வந்து நல்ல ரேட்டுக்கு வந்து வாங்கணும், வாங்குறவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு நல்ல விஷயத்துக்கு கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒரு தேவைக்காண்டி இல்லை கடன் அடையணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இடத்த விற்கிறேன் அப்படின்னு சொல்லி மனதார தொட்டு கும்பிடுங்க ஃபர்ஸ்ட், ஓகேங்களா. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், ஓகேங்களா. விரலி மஞ்சளை வந்து வடகிழக்கு மூலையில வந்து ஒரு சின்னதாக ஒரு குழி பறிச்சு அதில் போட்டுருங்க விரலி மஞ்சள், ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலை. தென்மேற்கு மூலையில வந்து பலாக்கொட்டை, பலாச்சொல்லை இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பலாக்கொட்டையை வந்து அதில் வந்து போட்டுடணும். இதை செஞ்சுட்டு இது ஒரு டைம் செய்யுங்க, நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு வந்து நல்ல விலைக்கு வந்து போகும், ஓகேங்களா.
இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பு வந்து பார்த்தோம். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட ராசி பலன் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். நார்மல் பலத்தோட நார்மலாக ராசி பலனோட இது வந்து டோட்டல் டிஃப்ரெண்ட்டுங்கிறத. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பயன்படுத்தணும்னா இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க, உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. இதில் எழுதிட்டு வர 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 கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். 3 நாளைக்கு மேலே எழுத விடாது, நிறைய தடங்கள் வந்து ஏற்படும். இருந்தாலும் அதை மீறி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருவீங்க. மேசராசி நண்பர்கள் இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 92. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 93. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. கடகராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. கன்னிராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 12. துலாம் ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 08. விருச்சக ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 52. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 64. மகர ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 72. கும்ப ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 66. மீன ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 87. ஸோ இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மணிக்கட்டில் கண்டிப்பாக எழுதிட்டு வாங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் கிடைக்கும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்க குடும்ப நபர்களுக்கு வந்து எழுதி கொடுங்க. குழந்தைகளுக்கு மெயினாக எழுதுங்க. படிக்கிற போது நல்ல ஞாபகத்திறன் வரும், ஸ்கூலை நல்லா கவனிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.